நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
அன்பு வழி இணைப்பு. இது யுகங்களை கடந்து நாளை வரும் காலத்திலும் இப்படியே இருக்கும். நம்முடைய வானர ஜாதி நட்பிற்கு உயிரையும் கொடுப்போம் என்ற நல்ல குணம் படைத்தவர்கள். வாய்மையே உருவான ஸ்ரீராமன் நட்புக்காக செய்ய வேண்டிய தன் பங்கினை நமக்காக செய்து முடித்து விட்டார். தன் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டார். இனி பொறுப்பு நம்முடையது. இனி மானுடர் வானரர்களின் இந்த லட்சிய நட்பினை கருகவிடக் கூடாது. ஸ்ரீராமனின் கண்மணி உத்தம பெண்மணி மாதா சீதாவை தேடிச் சென்று அயோத்தியின் திருமகள் மாதா சீதாவை அண்ணல் ராமரிடம் ஒப்படைப்போம்.
அப்படியே ஒப்படைப்போம்.
இந்த பணியிலே எங்கள் உயிரையும் பணயம் வைத்து செயல்படுவோம்.
எங்கள் வலிமையினால் மன்னரின் ஆணையை முடித்து வருவோம்.
மாதா சீதாவை ஸ்ரீராமனிடம் ஒப்படைக்கும் வரை உறங்க மாட்டோம்.
பேரன்பும் தோழமையும் கொண்ட சொந்தங்களே, இந்த காரியத்தை சாதித்து முடிக்க இந்த ராமனாலும் இயலாது, லக்ஷ்மணனாலும் முடியாது. இந்த காரியத்தின் வெற்றி உங்கள் அனைவரின் கையிலும் தான். உங்களின் அன்பு, உங்களின் ஆர்வம், என்னுடைய பணியை சாதிக்க துடிக்கும் உங்கள் உணர்வைக் கண்டு மகிழ்ந்து நான் உணர்ச்சி வசப்படுகிறேன். மிகச் சிக்கலான பொறுப்பினை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். மனது எனக்கு சொல்லுகிறது, என் பிரிய சீதை எட்ட முடியாத தூரத்தில் இல்லை. விதேகத்தின் மகள் இன்னும் எங்கோ இரவாமல் இருந்தால் அவள் திரும்பி வர அதிக நாள் ஆகாது.
பிரபு, விதேகத்தின் செல்வி சீதா மாதா உயிரோடு தான் இருக்கிறார்கள். அது பற்றி சந்தேகமே இல்லை.
ஆம் அண்ணா அனுமான், தாம் சொன்னது வெறும் பேச்சல்ல, சத்திய வாக்கு. மாதா சீதாவின் புனிதம் நெருப்பிலும் தூயது, நிரந்தரமானது. இயல்பான சூரியனின் ஒளியும் அக்னியின் வெப்பமும் தீச்சுடரின் சூடும் தொட்டால் எரிக்கும். அதுபோலத்தான் அன்னையின் தூய்மையை நெருங்க முயன்றால் கற்புக்கனலில் சாம்பலாவார்கள்.
ஆம், இதில் தாமதம் கூடாது. விரைவில் செயல்பட்டு முடிக்க வேண்டும். சூரியனின் ஒளியும் தீபத்தின் ஜோதியும் போல சீதா மாதா ஸ்ரீராமனுடன் இருப்பார்கள். சீதாராமனை ஒன்று சேர தரிசிப்பதே வாழ்வின் பெரும் பேராகும்.
பறவை அரசன் ஜடாயு அப்போதே சொல்லிவிட்டார், சீதா மாதாவை அபகரித்துக் கொண்டு ராட்சசராஜன் இலங்கேஸ்வரன் ராவணன் சென்றதாக. பாவி தேவியை எங்கு வைத்தானோ? தேவியை தேடுவது நம் கடமை. நமக்காக வானரப் பெரியோர், திருமிகு கேசரி, மாமேதையான கஜவந்தர், ஜாம்பவான் போன்றோர் இருக்கிறார்கள். அவசர அழைப்பினை அவசியமாக கருதி அனைத்து தரப்பினரும் வந்திருக்கிறீர்கள். தாமெல்லாம் திறன் மிக்கவர்கள். எப்படியாவது விரைவாக செயல்பட்டு நாம் நம் பொறுப்பினை முடிக்க வேண்டும்.
வானரர்க்கெல்லாம் தலைவனே, எந்த ஒரு முடிவை நீங்கள் எடுத்தாலும் அந்த முடிவினை ஏற்று வானர இனம் முழுவதும் ஒத்துழைக்கும்.
நமக்கு ஆற்றல் எது? நமது ஒற்றுமை. இந்த புனித பணியை முடித்து தர அனுமானும் பெரியவர் ஜாம்பவானும் இணைந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். அதற்கிணங்க எல்லா திசையிலும் நம் படைகளை அனுப்பி தேட வேண்டும். அணிகள் ஏற்றுக்கொண்ட திசைகளில் செயல் முடித்துத்தான் வர வேண்டும். இந்த தேடுதல் பணிக்கு முப்பது நாள் கெடு தருகிறோம். இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்வீர்களா?
ஏற்றுக்கொள்கிறோம், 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 ஏற்றுக்கொள்கிறோம்.
பணியின் ஆரம்பம் கிழக்கு திசை நோக்கி செல்லும் அணிகள். இளமையும் வலிமையும் கொண்ட தளபதி வினதன்,
ஆணையிடுங்கள் மன்னா.
நீ உன் வீர படைகளை அழைத்துக் கொண்டு கிழக்கு திசை போய் தேட வேண்டும். அந்த திசையில் பாகிரதி கங்கை, சரயு கௌசிகி, யாமுனம் என்ற மலை, சரஸ்வதி சிந்து சோனா, காளமகி, பிரம்ம மாளம், விதேகம், மாளவம் காசி, கௌசலம் மகதம் ஆகிய தேசமெங்கும் சீதையை நன்றாக தேடுங்கள். அதன் பிறகு சோலைகளிலும் காடுகளிலும் மலை முகடுகளிலும் தேடுங்கள். உங்கள் தேடல்கள் உதயகிரி வரைதான். ஆற்றல் மிக்க வானரர்கள் செல்ல முடியும்.
தாம் ஐயப்பட வேண்டாம் அரசே. மாதா சீதாவை தேடும் பணியில் நான் என்னுடைய வீர வானரப்படையுடன் இறுதி வரை செல்வேன்.
மாவீரர்கள் அசேஷ்மான் அர்ச்சித்மன், உங்கள் இரு படைகளையும் இணைத்து மேற்கு திசையில் தேட வேண்டிய பணிகளை தலைமை தாங்கி நடத்துங்கள். உங்கள் இருவர் முயற்சியும் வெற்றி பெறும்.
இந்த பணி முடிப்பது வாழ்வின் கடமையாகும் அரசே.
வீர வானரப் படைகளை வழிநடத்தி சென்று நீங்கள் இருவரும் சௌராஷ்டிரம், பாகலீகம், சூரம், பீமம் செல்லுங்கள். அங்கு மேற்கு திசை எங்கும் பல இடங்களில் பாருங்கள். சீதா மாதாவை தேடி நீங்கள் மேற்கு கடல் வரை போக வேண்டும். கடற்கரை சார்ந்த முரசிப்பட்டணம், ஜடிபுரம் இங்கெல்லாம் தேடி சிந்து நதி கடலில் கலக்கும் இடத்தில் ஹேமகிரி என்ற ஒரு மலை உண்டு. அது நூறு யோஜனை அகலம். அவ்விடத்தில் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு மேலே பராக் ஜோதிஷ்புரம் என்ற நகர் இருக்கிறது. அங்கே நரகன் என்ற பெயருடைய அசுரன் வசிக்கிறான். அங்கே உள்ள பயங்கர குகைகளில் சீதா மாதாவையும் அந்த ராவணனையும் நன்றாக தேடுங்கள். அதையும் தாண்டி போனால் பொன்மயமான அறுபதாயிரம் மலைகள் உண்டு. அவை சூரியனைப் போல ஒளி வீசும் மலைகள். அந்த மலைகளுக்கெல்லாம் நடுவிலே மலைகளுக்கெல்லாம் அரசன் மேருகிரி அமைந்திருக்கிறது. அங்கு தர்மசீலர் மேரு சாவர்ணி இருக்கிறார். அவர் திருப்பாதங்களை வணங்கி மிதிலையின் மகள் சீதையை பற்றி கேளுங்கள். வானர வீரரே, மேற்கு திசையில் அதுவரைதான் நீங்கள் போக முடியும். அதற்கு பிறகு சூரிய ஒளியும் இருக்காது, நகரங்களும் இருக்காது. அதற்கு அப்பால் என்ன இருக்கும் என்று எனக்கே தெரியாது. அங்கெல்லாம் சென்று ராவணனை பற்றியும் சீதா மாதாவை பற்றியும் தெரிந்து வாருங்கள்.
தங்கள் ஆணை அரசே. இந்த பணியை மட்டும் முடித்து விட்டால் நாம் என்றென்றும் வாழ்வோம்.
தென் திசை சென்று ராவணன் வடதிசை செல்ல மாட்டான். அப்படி நடக்க முடியாது. ஏனென்றால் வடதிசையில் ஸ்ரீ ராமபிரான் வாலாட்டியவர்களை வீழ்த்தியிருக்கிறார்.
மாயாவி அசுரர்களின் கபடம் என்னவென்று ஒரு முடிவும் சொல்ல முடியாது. அனுமான், நாம் எல்லா திசைகளிலும் தேடலை நிச்சயம் நடத்த வேண்டும். வீரமிக்க சதவலி,
ஆணையிடுங்கள் மன்னா.
வடதிசை சென்று அன்னையை தேடும் பொறுப்பினை நாம் உம்மிடம் ஒப்படைக்கிறோம்.
எமக்களித்த கௌரவமாக இதை நினைக்கிறேன் அரசே. நான் இன்றே என்னுடைய மாவீர படையுடன் வடதிசையை துளைத்து வருகிறேன்.
நாம் எல்லாவற்றிலும் முக்கியமாக கருதும் திசை தென் திசைதான். தென் திசையில் தேடச் செல்லும் அணிக்கு அணித்தலைவராக செல்பவர் இளவரசர் அங்கதன்.
நானா?
ஆம், நீதான்.
பேறு பெற்றேன் அரசே.
உன்னுடன் வருபவர் மிகவும் நம்பிக்கையான என்னவர் வாயுமைந்தன் ஹனுமான். ஜாம்பவான் எனும் பெரியவர், பிரம்மதேவனின் வலிமை மிக்க மைந்தர் அனுபவசாலி, அக்னியின் மைந்தன் நீலன், நளன். அன்புக்கு நன்றி கிஷ்கிந்தை அரசே. வீரத்தில் மிகச் சிறந்தவர்கள் சுகுர், சுவாசன், கந்தமாதரன், அனந்தன், கிருபாசன். நீங்கள் அவரவர் அணிப்படைகளுடன் நமது அங்கதனின் தலைமையிலே எல்லோரும் ஆந்திரம், கர்நாடகம், புண்டரம், சோழ, பாண்டிய, கேரள பிரதேசத்திலும் நன்கு தேடுங்கள். காவிரி நதியை தொழுது செல்லுங்கள். மகாநதி தாமிரபரணியை வணங்கிச் செல்லுங்கள்.
தங்கள் ஆணைப்படியே அரசே.
அனுமான், ஜாம்பவான், கடலின் நடுவில் அகத்திய முனிவரால் நிறுவப்பட்ட மகேந்திர மலையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஆம், பருவ காலங்களில் இந்திரன் அங்கு வருவதுண்டு.
ஆம், நாமும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதற்கு முன்னால் நானூறு யோஜனை பரப்பளவில் ஒரு தீவு இருக்கிறது. அங்கே மானிடர் செல்ல முடியாது. அங்கே உங்கள் வலிமையெல்லாம் காட்டி சீதா மாதாவை தேடுவதற்கு பெருமுயற்சி செய்யுங்கள்.
கிஷ்கிந்தை மன்னா, உலகத்தில் எந்த ஒரு சக்தியும் எங்கள் பணியை தடுத்துவிட முடியாது. எமது வாழ்வை, உடல், சொல், செயலை பிரபு ராமனின் சேவைக்காக அர்ப்பணித்து விட்டோம். மாதா சீதாவை பற்றி தெரிந்து கொண்டே வருவோம்.
நமது மன்னர் சுக்ரீவனின் சொல்லுக்கு உண்மையாக நடப்போம், விவரம் கொடுப்போம்.
பயணம் தொடங்கும் அணித்தலைவர்கள் அவரவர்க்கு ஒதுக்கப்பட்ட திசை நோக்கி சூரியன் உதித்தவுடன் புறப்பட தயாராகுங்கள்.
தந்தையே.
ஆஞ்சநேயா, மகனே.
பெற்றவரே, என்னை வாழ்த்துங்கள். உங்கள் மைந்தனின் வாழ்வு ஸ்ரீ ராமசேவைக்கு மட்டுமே.
நீ பிறந்ததே ஸ்ரீ ராமசேவைக்காகத்தான் அனுமான். மகனே, அங்கதனுடன் புறப்படுவதற்கு முன்னால் ஸ்ரீ ராமபிரபுவின் பாதத்தை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டு நீ ஏற்ற திருப்பணியை செயல்படத் தொடங்கு மகனே.
அப்படியே.
தேடும் பணியில் வானர வீரர் ராமனை பணிந்து தொடங்கினர் பயணம். ஸ்ரீ ரகுராமன் பாதங்கள் பணிந்து ஒருவர் பின் ஒருவராய் தொழுதே சென்றார். காற்றின் மைந்தனும் இளைய லக்ஷ்மணனும் ராமனை மனதில் தியானித்து நின்றார்.
போய் வர அனுமதி கொடுங்கள் பிரபு.
ஞானத்திலே உயர்ந்த ஹனுமான், உன் கைப்பட்ட உடனேயே உள்ளிருக்கும் அந்தராத்மாவில் நம்பிக்கையின் ஒளி பிறந்து ஒரு புது தெளிவினை தருகிறது. உன் மூலமாக என் பிரச்சனைகள் தீரும் என்று.
எளியவனை எட்டாத உயரத்தில் ஏற்றி வைக்காதீர்கள். தாம் என் சுவாமி, சுவாமியின் தொண்டர் இந்த பக்தன். பிரபுவிடம் நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் இந்த அனுமன் ராமனின் பரம பக்தன் என்ற நிலை வேண்டும்.
ஹனுமான், நீ தொண்டன் அல்ல, பரதனைப் போல அன்பு சகோதரன். புது நம்பிக்கை உருவாகிறது. நீ போய் வைதேகியை அவசியம் பார்ப்பாய் என்று. அவளுடைய சந்தேகத்தை போக்குவதற்காக ராமனை நினைவுறுத்த இந்த மோதிரத்தை காட்டு.
சீதைக்கும் நம்பிக்கை வந்துவிடும், நீ ராமன் சார்பில் வந்தாய் என்று, பிரபுவின் நம்பிக்கைக்குரியவர் என்று. அதை புரிந்து கொண்டு தன் சந்தேகத்தை விட்டு ஒன்றையும் மறைக்காமல் உன்னிடம் சொல்லுவாள். ஹனுமான், அவளிடம் சொல், எப்போது வைதேகி போனாளோ அந்த பிரிவின் துயரம் பெரிதும் என்னை நாளும் பொழுதும் பாதித்து உயிரற்ற உடல் போல் ஆக்கிவிட்டது என்று. ஹனுமான், இதையும் சொல், அவள் இருக்கும் இடம் தெரிந்தவுடன் அவளை அழைத்து வர தாமதிக்க மாட்டோம் என்று. சென்று வா மாருதி. கௌரி, கணேசன், மகேசன் உன் திருப்பணியை முடித்துத் தருவர். எம் அனைவரின் விருப்பங்களை முடிப்பர்.
ஜெய் ஸ்ரீராம்.
அன்னை சீதையை தேடியே அங்கதன் தலைமையில் வானரர் ஜாம்பவானுடன் ஜெயமாருதி படையுடனே நடந்தனர். வனம் வனமாகவே வானரர்கள் நடந்தாரே. வனம் வனமாகவே வானரர்கள் நடந்தாரே. கண்ணுறங்காமல் கடமை உணர்வோடு கானகமெங்கும் சேனைகளோடு வனம் வனமாகவே வானரர்கள் நடந்தாரே.
பாதையில் ஊர்வரும் ஊரிலும் தேடுவர், ஊருக்குள் யாருக்கும் தெரியாது வாடுவர். வனம் வனமாகவே வானரர்கள் நடந்தாரே. ஓ, வனம் வனமாகவே வானரர்கள் நடந்தாரே.
மங்களம் தருபவள் மாதா சீதை, மன்னவன் ராமனின் அன்பு கோதை. சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.